எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு பரபரப்பான சுவையான சிறிய தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சவாலை தங்களுடைய அரசியல் பயணத்திலே, குறுகிய அரசியல் பயணத்திலே சந்திக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக கரூரிலே நடந்த துயர சம்பவம், 40 பேர் பலியானது, 42 பேர் பலியானது. அதன் பிறகு அங்கிருந்து திருச்சி விமான நிலையம் வந்தடைந்து விஜய் வந்து பத்திரிகையாளர்கள் கூட ஒன்றும் சந்திக்காமல் பேசாமல் சென்னைக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு அவர் அவருடைய இல்லத்திலே அவர் 3 நாட்கள் முடங்கி இருந்த பிறகு ஒரு காணொலியை வெளியிட்டு அதிலே கூட பெரிய அளவிலே வருத்தம் ஒன்றும் தெரிவிக்காமல் முதலமைச்சரை குற்றம் சாட்டியது. இப்படியாக தமிழக வெற்றிக் கழகம் ஒன்றன் பின் ஒன்றாக அது தவறுகள் செய்து வருவதாக நேற்றுக்கு நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு அரசியல் கட்சிக்கு மிக மிக முக்கியமான அந்த செகண்ட் லைன், இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து முற்றிலுமாக இந்த சம்பவத்திற்கு பிறகு அடியோடு காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த கட்சியிலே நன்கு அறிந்த முகம் என்று சொல்லக்கூடிய aadhav arjuna ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையிலே தமக்கு இருக்கும் அதிகாரத்திலே டெல்லிக்கு ஒரு விளையாட்டு நிகழ்ச்சிக்காக போயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையிலே டெல்லியிலே அவர் வந்து அரசியல் சந்திப்புகள் கூட மேற்கொள்கிறார் என்றும் தகவல்கள் வருகின்றன. ஒரு சில வதந்திகள் வந்து அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பார் என்றும், இன்னொரு சில வதந்திகள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரான KC வேணுகோபாலை சந்திக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன ஆனாலும் விஜய்க்கு இருக்கும் ஆதரவு குறையவில்லை என்று பலருமே சொல்லுகிறார்கள். குறிப்பாக இந்த சோசியல் மீடியாவிலே வந்து அவருக்கு ஆதரவாக பதிவிடக்கூடிய ஒரு சில செஃபாலஜிஸ்ட்ஸ், தேர்தல் கருத்து கணிப்பாளர்கள் விஜயுடைய அந்த இமேஜ், அந்த பாப்புலாரிட்டியை வந்து இந்த சம்பவம் எந்த விதத்திலும் பாதிக்காது என்று உறுதிபட சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய உதாரணம், இந்த துக்க சம்பவத்திலே வந்து உயிரிழந்த குடும்பத்தினர் கூட விஜயை நேரடியாக குற்றம் சாட்டவில்லையே தவிர உறுதியாக தமிழக அரசைத்தான் அவர்கள் மிகவும் கோபத்தோடு பார்க்கிறார்கள் என்று அது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களான ராஜ்மோகன், aadhav arjuna, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்பது மட்டுமல்லாமல், நேற்றைக்கு aadhav arjuna மற்றும் புஸ்ஸி ஆனந்தருடைய முன்ஜாமீனை வந்து மன்னிக்கவும், ஆம், aadhav arjuna மற்றும் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய முன்ஜாமீன் அது வந்து உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கிறது. விஜய் வந்து இன்னொரு பெரிய பிரச்சனை அல்லது பெரிய ஒரு விஷயமாக என்ன சொல்லப்படுகிறது சொன்னால், பல சந்தர்ப்பங்களிலே கடந்த ஒரு ஆண்டுகளிலே பிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, பிற சிறிய கட்சிகளிலிருந்து ஏராளமானோர் வந்து விஜயோடு சேர்வதற்கு தயாராக இருந்த போதிலுமே கூட விஜயுடைய தரப்பு வந்து அதிலே வந்து அதற்கு ஒரு செவிமடுப்பது அல்லது அதற்கான செய்திகள் கொடுக்காமல் இருந்ததாலே வந்து பலர் இப்படி இரண்டாம் கட்டத்திலே வந்து சேரவில்லை. அப்படி சேர்ந்திருந்தால் உறுதியாக இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்திலே அவருடைய அரசியல் அனுபவம் வந்து உறுதியாக விஜய்க்கு உதவி இருக்கும் என்று சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த ராஜ்மோகன் போன்றோரோ aadhav arjuna போன்றோரோ இவங்கெல்லாம் வந்து பேக்ரூம் ஆப்ரேட்டர்ஸ், சோஷியல் மீடியாவில் கட்சிகளுக்கு வந்து இமேஜை வளர்ப்பது. aadhav arjuna வை பொறுத்தவரை சென்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக ஆதரவு பிரச்சாரத்தின் அந்த குழுவிலே இருந்தார். பிரசாந்த் கிஷோருடைய குழுவிலும் இருந்தார். புஸ்ஸி ஆனந்தை பொறுத்தவரை அவர் புஸ்ஸி ஆனந்த் என்று சொல்லப்படுவதற்கு காரணமே வந்து அவர் பாண்டிச்சேரியில் வந்து புஸ்ஸி என்ற ஒரு சட்டசபை தொகுதி இருந்தது. 2006-11 காலத்தில் பாண்டிச்சேரியில் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். அதுதான் அவருடைய அரசியல் அனுபவம். அதற்கு பிறகு அந்த புஸ்ஸி தொகுதி வந்து அந்த தொகுதி மறுவரையிலே வந்து அந்த புஸ்ஸி தொகுதி வந்து சட்டமன்ற தொகுதி கூட இல்லாமல் போனது மட்டுமில்லாமல் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா ஒரு மிக மிக குறுகிய ஒரு மாநிலம். ஒரு தொகுதி என்பது கிட்டத்தட்ட திருச்சியில் வந்து ஒரு தில்லைநகர் போன்ற பகுதியை விட சிறியதாக இருக்கும், அல்லது சேலத்தில் வந்து சாமிநாதபுரம் போன்ற பகுதி, அதாவது ஒரு பெரிய ஒரு நகரத்தில் தமிழகத்திலே ஒரு பெரிய தொகுதியிலே வந்து 10ல் ஒரு பங்கு கூட ஒரு பாண்டிச்சேரி தொகுதி இருக்காதுங்கிறது தான் கலை யதார்த்தம். அங்கே எம்எல்ஏவாக இருந்த ஒரு அனுபவம் தான் புஸ்ஸி ஆனந்த். அதன் பிறகு அவர் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து சேர்ந்து அந்த கட்சியிலே வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறார். இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு மக்களிடையே இருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவை கையில் எடுத்து விஜய் வந்து கூட்டணிக்கு யாரும் தேவையில்லை என்ற ஒரு மனோநிலையில் இதுவரையிலும் இருந்து வந்தார் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியது அப்படிங்கிற மறைமுகமாக நடத்தியது என்பது பலரும் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அல்லது கூட்டணி முயற்சிகள் நடந்த பொழுது விஜய் தரப்பு வந்து ஒரு மாதிரி ஹை ஹேண்டடாக துணை முதல்வர் அல்லது முதல்வர் பதவி எங்களுக்கு வேண்டும், 117 தொகுதிகள் சரிபாதி தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும், 2.5 ஆண்டுகளுக்கு விஜய் முதல்வர் போன்ற பல கண்டிஷன்களை போட்டு கூட்டணி கட்சிகள் வந்து யாரும் வந்து பேசுவதற்கு ஏது இல்லையாக ஏதுவானதாக இல்லை என்று சொல்லுவது மட்டுமல்லாமல் தான் தான் பெரிது, தான் முதல்வராக கனவு கிட்டத்தட்ட நிறைவேறிவிட்டது என்ற நிலையிலே வந்து விஜய் இந்த கரூர் சம்பவம் வரை நடந்து கொண்டிருந்தார். ஆனால் இனி வரும் காலங்களிலே வந்து அவருடைய அரசியல் அனுபவமின்மை மட்டுமல்லாமல் அவருடைய கட்சிக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லாத பட்சத்திலே இனி வந்து புதிதாக இரண்டாம் கட்ட தலைவர்களை எடுத்து அவர்களை அனுபவப்படுத்தி கட்சியை வழி நடத்துவதற்கு பதிலாக உறுதியாக வரும் தேர்தல், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு கூட்டணி சேர வேண்டும் என்ற ஒரு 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 விஷயம் வலுவாக பேசப்பட்டு வருகிறது. கூட்டணி இல்லாமல் தனியே தேர்தலை சந்தித்தால் அவர்களுக்கு மேலும் மேலும் சிக்கல்கள் வருவது மட்டுமல்லாமல் இப்போதைய திராவிட முன்னேற்ற கழக அரசு உறுதியாக அவருக்கு தொடர்ந்து தரும் இன்னல்கள் மிக மிக இன்னும் அதிகமாகத்தான் போய்கொண்டிருக்கும். அவர்களே வந்து ஒரு ஒரு ட்ராப், ஒரு வலையிலே வந்து விஜயுடைய கட்சியினரே போய் சிக்கி கொண்டு விட்டார்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. சட்ட ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வலை, கொலை குற்றம், கொலை பழி முதற்கொண்டு அந்த வழக்குகள் வந்து அந்த கட்சியினர் மீது பலர் மீது பாய்வது மட்டுமல்லாமல் விஜயுடைய கட்சியில் இருக்கும் பெரும்பாலான இளைஞர்களுமே கூட மிக மிக ஆக்ரோஷமாக சோசியல் மீடியாவில் பதிவிடுவது, அரசுக்கு எதிராக விமர்சனம் செய்வது, நேற்றைக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக விமர்சனம் செய்வது என்று இப்படியாக ஒரு மாதிரி அடாவடியாக போய் கொண்டிருப்பது உறுதியாக அந்த கட்சியினுடைய அரசியல் பயணம், அரசியல் எதிர்காலத்திற்கு மிக மிக கேடாக முடியும் என்பது பலருடைய கருத்தாக இருக்குது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் அனுபவமின்மை.
விஜயுடன் அனுபவமிக்க ஒரு மூத்த அரசியல் தலைவர்கள் 1-2 பேர் இருந்தாலுமே கூட உறுதியாக வந்து அந்த கட்சியை வந்து அரசியல் படுத்துவது, அதாவது ஒரு ரசிகர் மன்றத்தை அரசியல் மயப்படுத்துவது மிக மிக முக்கியம். ஒரு ரசிகர் கூட்டத்தை அரசியல் கூட்டமாக, அரசியல் ஆதரவு கூட்டமாக மாற்றுவதற்கு அவ்வப்போது அறிக்கைகள், பயிற்சி பட்டறைகள், அவங்கள வந்து இந்த அரசியலை பற்றி அவர்களுக்கான விழிப்புணர்வு, எப்படி பேச வேண்டும் என்ற விழிப்புணர்வு, ஒரு 10-20 பேர் வந்து பேச்சாளர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவர்களை வந்து பொது மேடைகள் மற்றும் தொலைக்காட்சிகளில் பேச வைப்பது, இப்படியாக ஏராளமான வேலைகள் வந்து விஜயுடைய கட்சியில் இருக்கின்றன. ஆனால் அவருக்கான நேரம் மிக மிக குறைவாக இருந்தது மட்டுமில்லாமல் அவருடைய திட்டம் முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது. அவர் இதுவரை நினைத்திருந்தாக்க ஒரு சனிக்கிழமை ஒரு சனிக்கிழமை இப்படி பல ஊர்களுக்கு போய் பெரிய அளவில் தனக்கான ஆதரவை அதிகப்படுத்திவிட்டு முதல்வராக விடலாம் என்ற ஒரு கனவு கொண்டு இருந்தார். அந்த கனவு முற்றிலுமாக இப்போதைக்கு வந்து அந்த கனவுக்கு ஒரு பின்னடைவு வந்திருக்கிறது. இனிமேல் அவர் வந்து அடுத்த நீதிமன்றத்திலே எப்படி இந்த மாதிரி ஒரு கூட்டங்களை வந்து தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை, நேஷனல் ஹைவே மற்றும் ஸ்டேட் ஹைவேஸிலே நடத்த வேண்டும் என்று ஒரு செய்தி போட்டிருக்கிற ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவினுடைய பரிந்துரையின் பேரிலே தான் இனி வந்து இந்த மாதிரி கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அதுவரை எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், இல்லை பாஜக ஆகட்டும், தமிழக வெற்றி கழகம் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து கூட்டங்கள் நடத்தக்கூடாது என்று கிட்டத்தட்ட ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விஜயை கூட அடுத்த சில வாரங்களுக்கு வந்து எந்த விதமான அரசியல் பயணங்களும் இருக்காது என்பது மட்டுமில்லாமல் தங்களுடைய கட்சியினரை கூட எந்த விதமான அரசியல் வேலைகளிலே வந்து அரசியல் கூட்டங்களிலே ஈடுபட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். விஜய் உடைய தரப்பிலே வந்து இன்னொரு பெரிய பின்னடைவு, நாம் ஏற்கனவே இந்த காணொலி துவங்கிய போது சொன்னது வந்து இன்றைக்கு வந்து அந்த 40 பேர் துர்மரணம் அடைந்த 8வது நாள். இதுவரை விஜயுடைய கட்சியின் சார்பாக யாருமே அந்த அவர்களுக்கு துக்கம் நேரிலே சென்று சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு மலர் வளையத்தை கூட வைப்பதற்கு, அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அந்த கட்சியிலே ஆள் இல்லை என்பதுதான் அந்த கட்சியினுடைய யதார்த்தம். ரசிகர்களை மட்டுமே நம்பி ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்த ரசிகருடைய வாக்குகள், ரசிகர்களுடைய ஆதரவெல்லாம் வாக்குகளாக மாறுமா, இன்னொன்று இந்த ரசிகர்கள் வந்து எவ்வளவு பேருக்கு வாக்கு இருக்குது இல்லை, இப்படி பல சர்ச்சைகள் இருக்கும் சூழ்நிலையிலே வந்து இந்த விஜய் உடனடியாக முதல்வர் இன்ஸ்டன்ட் சீஃப் மினிஸ்டர் ஆவார் என்று சொல்பவருடைய கருத்து எந்த அளவுக்கு எடுபடும் என்பது தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்கா என்பதும் தெரியவில்லை. ஆனால் நடந்து முடிந்த அந்த சம்பவம் உறுதியாக விஜயுடைய அந்த மொத்த அரசியல் திட்டத்திற்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்பது மட்டுமல்லாமல் உறுதியாக இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதை பெரிய அளவிலே ஒரு அரசியல் மயப்படுத்தி விஜய்க்கு மேலும் மேலும் சிக்கல்கள் கொடுப்பது மட்டுமல்லாமல் விஜயுடைய அந்த ரெப்யூட்டேஷன், மக்களுக்கிடையே அவருடைய ஆதரவை குறைப்பதற்கு கட்டாயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் முடிவு செய்யும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதை எதிர்கொள்வதற்காவது விஜய்க்கு வந்து இப்போதைக்கு அரசியல் துணை தேவைப்படும். அந்த அரசியல் துணை வந்து ஒரு கூட்டணி கட்சி மூலமாகத்தான் அமையும் என்று பலரும் சொல்லுகிறார்கள்.
ஆக ஒரு விதத்தில் பார்த்தால் விஜயுடைய நான் மட்டுமே முதல்வர், நானே முதல்வர், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டம் மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தை இந்த கரூர் சோக சம்பவம் உண்டாக்கி இருக்கிறதுன்னு சொன்னால் மிகையாகாது. அவர் அதற்கு ஒத்துக்கொள்ளுகிறாரா, கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தப் போகிறாரா, இல்லை இன்னும் கூட இல்லை எனக்கு வந்து என்னானாலும் வந்து இந்த சினிமாவில் வர்ற மாதிரி நான் ரீஎன்ட்ரி கொடுத்து மிகப்பெரிய அளவிலே நானே வெற்றி பெற்று தனியாக நானே முதல்வர் ஆவேன், யாரோட ஆதரவும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருப்பாராங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் உறுதியாக அவருடைய அரசியல் கணக்குகள் அவருடைய திட்டப்படி நடப்பது அப்படிங்கிறது இனி வரும் காலங்களிலே பெரிய அளவிலே கடினமாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. திமுகவை பொறுத்தவரை அவங்க வந்து இன்னொன்று சாதுரியமாக முயற்சி செய்கிறார்கள். இந்த சம்பவத்தை பயன்படுத்தி இந்த மொத்த தேர்தல் பரப்புரையுமே வந்து திமுக வர்சஸ் தவெக, விஜய் வர்சஸ் m k stalin, Vijay versus udhayanidhi stalin என்று மாற்றி அதிமுக மற்றும் பாஜகவை வந்து ஒரு மாதிரி மக்கள் மனதிலிருந்து பின்னுக்கு தள்ளும் ஒரு திட்டம் கூட திமுக தரப்பில் இருப்பதாகத்தான் இப்போது நடைபெறும் சம்பவங்கள் காட்டிக் கொடுக்கின்றன. பொதுவாக விஜய் மீது கடுமையான விமர்சனம் செய்வதற்கு 10, 20, 30, 40 இப்படி பல நூறு பேர் வந்து ஏவி விடப்படுவார்கள் வரும் வாரங்களிலே. இப்போவே வந்து ஆளுங்கட்சி ஆதரவு தொலைக்காட்சிகளில் வந்து இங்கே பத்திரிகையாளர்கள், நடுநிலை பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் மற்றும் திமுக ஆதரவு அனுதாப நடிகர்கள் இவர்கள் எல்லாமே வந்து விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆனால் விஜய்க்கு வந்து நிறைய பாடங்கள் இதில் இருக்கிறது கற்பதற்கு. திரைப்படம் போல அரசியல் எளிது கிடையாது என்பது மட்டுமல்லாமல் மக்கள் ஆதரவு இருந்தாலும் அந்த ஆதரவை அரசியல் மயப்படுத்தி அரசியலாக்கி அதன் மூலமாக தேர்தல் வெற்றிகளை நோக்கி பயணிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்பதிலே சந்தேகமில்லை. அதே வேளையில் இறுதியாக ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது, இனி தனியே போட்டியிடுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று விஜய் தரப்பு முடிவு செய்ததற்காக ஒரு சில தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டு பெரிய கட்சிகளோடுமே பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் வருகிறது. ஒரு பக்கம் வந்து காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி, அதாவது திமுக கூட்டணியை விடுத்து அவங்க வந்து வெளியே போய் தவெக விஜய் மற்றும் rahul gandhi கைகோர்த்து தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு ஒரு சில வதந்திகள் இருக்கின்றன. இன்னொரு வதந்திகள், விஜய் வந்து இப்பொழுது தேசிய ஜனநாயக முன்னணியோடு சேர்ந்து விடுவார், அதாவது அதிமுக மற்றும் பாஜகவோடு சேர்ந்து விடுவார். மூன்று கட்சிகளும் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் மூன்றுமே வந்து மூன்றில் ஒரு பங்கு தொகுதிகளை போட்டியிட்டு விஜய் வந்து வெற்றி பெற்றால் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைகள் நடப்பதாக தெரிகின்றன. இதெல்லாம் ஆதாரப்பூர்வ தகவல். இனிவரும் காலங்களில் வந்து விஜய் எப்படி தமிழக வெற்றி கழகத்தை கையில் எடுத்து நடத்தப் போகிறார், இரண்டாம் கட்ட தலைவர்களை எங்கிருந்து உருவாக்குவார், இப்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை ஒருவேளை வந்து அவருடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் மீண்டும் களமிறங்கி விஜயை காப்பாற்றுவாரா அப்படிங்கிறதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு நன்றி. விஜயுடைய இந்த நிலைமை பற்றி உங்களுடைய கருத்தை என்னை பதிவிடுங்கள். அவர் செய்தது சரியா தவறா அப்படிங்கிற கமெண்ட்ஸில் போடுங்க. நான் மீண்டும் ஒரு காணொலியோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.